வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பலகோணம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் இந்தியாவில் தேர்தல் சீர்திருத்தம் தேவையா, முக்கியத்துவம் என்ன என்பது குறித்து நாம் இன்று விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பத்திரிகையாளர் திரு பீர் முகமது இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம்.
வணக்கம்
வணக்கம் சார். சார், india போன்ற ஒரு பெரிய ஜனநாயக நாடு, நம்முடைய முதல் தேர்தலையே நம்ம ஒரு பெரிய வெற்றியை அமைச்சிருந்தோம். இந்த வெற்றி இன்றைக்கு பன்மடங்காக உயர்ந்து ஒவ்வொரு தேர்தலிலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் சில சிக்கல்களும் இதில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இந்த தேர்தல் சீர்திருத்தங்கள் ஏன் அவசியம் சார்?
நீங்கள் குறிப்பிட்டது போல உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடான நம் நாட்டில் ஒரு 75 ஆண்டுகளாக இந்த மக்களுக்கு இந்த மக்களாட்சியில் மிகப்பெரிய நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் கொடுத்து கொண்டிருப்பவை தேர்தல்கள். இந்த தேர்தல்களில் ஒரு முதல் முறையாக சொல்லப்போனால் நவம்பர் 2024 20ஆம் தேதி மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தலில் தான் ஒரு தீவிரமான ஐயப்பாடுகள் அங்கே எழுது.
ஏற்படும்
உங்களுக்கு தெரியும், நவம்பர் 20 மாலையில் 5 மணிக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்கன்னா 58% வாக்குப்பதிவு ஆகியிருக்கிறதுன்னு மாலை 5 மணிக்கு சொல்கிறாங்க. அன்றைக்கு இரவு 11:30 மணிக்கு தேர்தல் ஆணையம் வெளியிடக்கூடிய புள்ளி விவரத்தில் ஒரு 7% ஜம்ப் ஆகுது, 65% என்று சொல்கிறாங்க. இது இந்திய வரலாற்றில் நடந்ததே இல்லை அப்படிங்கிறது பதிவாகுது. 23 வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் முன்பு அந்த சதவீதம் இன்னும் அதிகரித்து 66% ஆகிறது. அதாவது ஏறக்குறைய மாலை 5 மணி ஒரு தேர்தல் நடந்து மாலை 5 மணிக்கும் தேர்தல் எண்ணிக்கை தொடங்குவதற்கு முன் 8%, அதாவது 76 லட்சம் வாக்காளர்கள் கூடுதலாக வாக்களிப்பதற்கான ஒரு சாத்தியம் என்பது இல்லை. எப்படி இந்த கணக்கு வந்தது என்கிற ஒரு கேள்வி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களால் எழுப்பப்படுகிறது. அதே போல ஒரு தன்னார்வ அமைப்பான அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் என்கிற ADR என்கிற அமைப்பு உச்சநீதிமன்றத்தை நாடுகிறது. அதனுடன் ஒரு இணை மனுதாரராக திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த மஹுவா மைத்ரா உச்சநீதிமன்றத்துக்கு செல்கிறார். இதெல்லாம் பார்த்து முதல்ல உச்சநீதிமன்றம் அதை கடுமையாக பார்க்கிறது. ஏனென்றால் இப்படி ஒரு விஷயம், அதாவது நம்முடைய மக்களாட்சியில் இருக்க நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குகிற வகையில் நடந்த ஒரு சம்பவம் என்பதால் அவர்கள் தீவிரமாக அதை விசாரிக்கிறார்கள்.
குறைக்கும் விதமாக
எனவே தேர்தல் ஆணையம் இங்கே பணிந்து நாங்கள் எல்லாம் சரி பண்ணுறோம், இப்போ மேற்கு வங்கத்தில் நம்மை போல தமிழ்நாட்டை போல 2026 தேர்தல் வரப்போகுது, அங்கே இப்போவே வாக்குச்சீட்டில் வாக்காளர் சீட்டுகளில் இது முறைகேடுகள் வரக்கூடிய புகார்கள் வருது. இதை உடனடியே அப்போ செவ்வாய்க்கிழமை அன்று தேர்தல் ஆணையம் முதல் முறையாக நாங்கள் ஓராண்டுக்கு முன்னால் என்ன சொன்னோம், எங்களால் இந்த 17C ஃபார்மை கொடுக்க முடியாது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது ஒவ்வொரு பூத்துலேயும் அந்த பூத் அலுவலரே, தேர்தல் அலுவலரே என்ன கொடுக்கணும், எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்குங்கிறத கொடுக்கணும்.
ஓட்டு
அதை கொடுக்க மாட்டோம்னு ஓராண்டுக்கு முன்னால் யார்கிட்ட கொடுப்போம்? நாங்கள் கேண்டிடேட்கிட்ட கொடுப்போம் அல்லது கேண்டிடேட்டோட ஏஜென்ட்டை தான் கொடுப்போம், மக்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படி. மக்கள் தானே இதனுடைய நாயகர்களே. இப்போ கொடுக்க முடியாதுன்னது அந்த நிலைப்பாடை முதல் முறையை மாற்றுறாங்க. அதே போல் இப்போது வாக்காளர் அட்டையும் இதையும் ஆதாரையும் இணைக்கக்கூடிய வேலைகளையும், அதாவது அந்த டூப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நம்பகத்தன்மையை திரும்ப உருவாக்குறதுக்கான ஒரு பணியில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் வரவேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு மக்கள் நிர்பந்தித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும்.
இணைக்கக்கூடியது. இந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது இன்னைக்கு இதே சீர்திருத்தங்களில் ஒரு முக்கியமான விஷயம் வேட்பாளருடைய அந்த குற்ற பின்னணிகளும் ஒரு முக்கிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு ஜனநாயகத்திற்குடைய மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து நீதிமன்றங்களும் வலியுறுத்தியிருக்காங்க, அவங்க மேலே இந்த கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து வலியுறுத்தியும் ஏற்கனவே 2024 பார்த்தீங்க அப்படின்னா குற்ற வழக்குகள் இருக்கக்கூடிய ஒரு 46% எம்பிக்கள் இன்னைக்கு உள்ளே இருக்காங்க அப்படின்ற ஒரு இதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இன்னைக்கு இருக்கு இல்லையா?
ஆமாம், இப்போது ஏற்கனவே அதில் சில வரம்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சிறை தண்டனை பெற்றால் கன்விக்ஷன், இப்போ கன்விக்ஷன் பெற்றால் நீங்கள் அதற்கு பிறகு எப்போ உங்கள் கன்விக்ஷன் அந்த சிறை தண்டனை முடியுதோ அதற்கு 6 ஆண்டுகளுக்கு பிறகு வரைக்கும் நீங்கள் பொது தேர்தலுக்கு வர முடியாது.
இருக்கக்கூடாது, நிற்கக்கூடாதுன்றது
அந்த மாதிரி சில, அதாவது கட்டுப்பாடுகளே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இன்ன வழக்குகள், கிரிமினல் வழக்குகள் பின்னணி உள்ளவர்கள் இதில் இருக்கலாமா, அதனுடைய அந்த தீவிரத்தன்மை, அந்த குற்றத்துடைய தீவிரத்தன்மையை பொறுத்து அது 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 எப்பவுமே ஒரு விவாதத்துக்குள்ள ஒரு விஷயம்தான். அது ஒரு அரசியல் வழக்காக இருந்தால் என்ன செய்வது, அது ஜோடிக்கப்பட்ட வழக்காக என்கிற கேள்விகளை எல்லாம் இன்றைக்கு முன்வைக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே திட்டவட்டமாக சில விஷயங்கள் இருக்குது. நீதிமன்றம் கன்விக்ஷன் செஞ்சிட்டுன்னா இன்னொரு பக்கம் உங்களுக்கு அரசியல் வழக்குகள் என்பவற்றையும் இதில் இணைத்துக் கொள்வதற்கான ஆபத்து இருப்பதை எல்லா கட்சிகளுமே இதை விலகியே இருக்கிறார்கள். அது காங்கிரஸாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம், எல்லாருமே விலை. ஏன்னா இன்னைக்கு 95% அமலாக்கத்துறையுடைய வழக்குகள் என்பவை எதிர்கட்சிகள் மீது போடப்பட்டிருக்கின்றன. அவை எல்லாமே ஒரே ஒரு சட்டத்தை, prevention of money laundering act என்கிற ஒரு சட்டத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கின்றன என்று உச்சநீதிமன்றமே பல முறை சுட்டிக்காட்டி இருக்கிறது. அதே போல பழிவாங்கும் போக்கு, அதாவது ஆளும் கட்சி தங்களுடைய வழிக்கு யாரெல்லாம் எதிர்கட்சியில் வரவில்லையோ அவர்களை பழிவாங்கக்கூடிய, எனவே இதெல்லாம் இருக்கக்கூடிய பின்னணியில் இதை எந்த அளவுக்கு நம்ம நடைமுறைப்படுத்தப்பட முடியும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இருந்தாலும் ஏற்கனவே இருக்கிற நடைமுறைகள் இருக்கு இல்லையா? நீங்கள் சிறை தண்டனை பெற்றுவிட்டால் அதற்கு பிறகு நீங்கள் 6 ஆண்டுகளுக்கு போட்டியிட முடியாது, அதற்கு பிறகுதான் நீங்கள் வர முடியும் என்கிற நடைமுறை என்பது ஏற்கனவே அமலில் இருக்கிறது. அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதே போன்று அடுத்த ஒரு சீர்திருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது தேர்தல் செலவுகள்.
இன்றைக்கு நம்ம வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்க ஒரு வேளையில் கடந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் கோடி அளவுக்கு தேர்தல் ஆணையமே செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதே போன்று வேட்பாளர்கள் அவருடைய செலவுகள் சரியான முறையில் கணக்கில் காட்டப்படுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வியும் அங்கே இருக்கு இல்லையா? ஸோ இதற்கான சீர்திருத்தங்களை என்ன செய்ய வேண்டியிருக்கு?
இல்லை, அந்த தேர்தல் செலவுகளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஏட்டுச்சுரைக்காய் தான். ஏன்னா ஒரு பெரிய அளவுக்கு இன்னைக்கு அமெரிக்கா தான் மிக பழமையான மக்களாட்சி. அங்கே இருந்து இந்தியா வரைக்கும் உலகத்தில் எங்கெல்லாம் மக்களை நீங்கள் கையாளுறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு செலவு தான். நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு மக்களை அழைச்சிட்டு வர்றதுல இருந்து நமக்கு தெரியும், நம்ம கண்ணை மூடி கொண்டு பேச முடியாது. இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டம் நடத்துவதற்கு என்பதற்கு கோடிக்கணக்கில் இன்னைக்கு செலவாகுது. ஒரு அரசியல் கட்சியுடைய கூட்டம் இவங்க இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த இவங்களே நேரடியாக ஃபண்ட் பண்ணுறோம், எலக்டோரல் பாண்ட்ஸ்ன்னு உருவாக்குனது ஆளுங்கட்சிக்கு மட்டுமே உதவி இருக்குது. இந்த மாதிரியான புள்ளி விவரங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இது நடைமுறை சாத்தியமா? அதாவது சீனியர் புஷ் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முன்னாடி அவரே எழுதியிருக்காரு, நான் எவ்வளோ பணம் சம்பாதிக்க வேண்டி இருந்ததுன்னு. இது உலகம் பூராவும் இருக்கக்கூடிய மக்களாட்சி நாடுகளில்
இல்லை, தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அந்த ஒரு வேட்பாளருக்கு சொல்லும்போது
ஆமாம், அது ரொம்ப பொய்யா இருக்கே. அதாவது நம்ம அதுதான் ஏட்டுச்சுரைக்காய்ன்னு சொல்கிறேன். அது நீங்கள் யதார்த்தத்துக்கும் நம்ம சொல்லுவோம்ல, அரசாங்கத்தை சில இடங்களில் சொத்து மதிப்புங்கிறது கைட்லைன் வேல்யூ என்ன இருக்கும், மார்க்கெட் வேல்யூ பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிற மாதிரி நடைமுறைக்கு ஒவ்வாத சில விஷயங்கள் தேர்தல் ஆணையமும் செஞ்சிட்ருக்காங்க.
டிஃப்ரெண்ட்
அதில் ஒன்று இந்த தேர்தல் செலவு பற்றிய அவருடைய கணக்கு. நாங்கள் கண்காணிக்கிறோம் தேர்தல் செலவுகளை, உங்கள் கூட 10 பேர் வந்தால் அந்த 10 பேருக்கான உணவு செலவெல்லாம் போடுறோம், இப்படியெல்லாம் சில கணக்குகள்லாம் இல்லை. அதுவே அவர்களுக்கும் நடைமுறைக்கும் இடையில் இருக்கக்கூடிய பெரிய வேறுபாடை காமிக்குது. ஸோ தேர்தல் என்பது அல்லது அரசியல் என்பது மிகப்பெரிய செலவை கோருகிற, மக்களை கவனிக்கக்கூடிய எல்லாமே மிகப்பெரிய செலவை கோருகிறதாக இருக்கும்போது யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட சில வரைமுறைகளை தேர்தல் ஆணையம் செய்வது என்பதும் அது வெறுமனே ஏட்டில் மட்டுமே சுருங்கிவிடக்கூடிய பேராபத்து இருக்கிறது. எனவே அதிலுமே அவர்கள் இப்போ எலெக்ஷன் கமிஷனே எங்களை ஃபண்ட் பண்ணுங்கம்மா அப்படின்லாம் கேட்குறாங்க தேர்தல். ஏன்னா நாங்கள் வந்து இது வந்து பப்ளிக் சர்வீஸ், இன் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் நாங்கள் பொது வாழ்வுக்கு வரோம். பொது வாழ்வுக்கு வரும்போது ஏன் இந்தியா மாதிரியான ஒரு உலகிலேயே பெரிய மக்களாட்சி நாடாக இருக்கக்கூடிய இடத்துல அவங்க அதை சப்போர்ட் பண்ண முடியுமா? அதுக்கெல்லாம் பதில் இல்லை. எலக்டோரல் பாண்ட்ஸ் கொண்டு வந்து எல்லா கட்சிகளுக்கும் பொதுவாக இருக்கிறோன்னு சொன்னது அப்படி இல்லை. ஸோ இந்த மாதிரி சீர்திருத்தம்னா அதெல்லாம் சரி பண்ண. நல்ல வேளை உச்சநீதிமன்றம் அதை தடுத்தது, அது சட்டவிரோதமானது என்று தடுத்தது. அதுக்குள்ளே பல ஆயிரம் கோடிகள் ஆளுங்கட்சி பக்கம் போயிடுச்சு, இருந்தாலும் அதை தடுத்திருக்க. இந்த மாதிரி ரிஃபார்ம்ஸே அவர்களே செய்தால் நல்லா இருக்கும். உங்களுக்கு உத்தேசமாக உங்களுக்கு 5 கோடி செலவாகும்னா 5 கோடி தான் செலவு அப்படின்னு நீங்கள் வரையறுக்கலாம். நீங்கள் அதை 85 லட்சம்னு சொல்கிறது, 75 லட்சம்னு சொல்கிறதெல்லாம் வந்து உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொள்வது, தேர்தல் ஆணையமே தன்னை ஏமாற்றிக் கொள்வதான ஒரு நடைமுறை தான்.
அதே மாதிரி தேர்தல்களை இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏவிஎம் மிஷினுடைய அந்த குளறுபடிகள். உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் எந்த ஒரு குளறுபடிகளும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கும் எலான் மஸ்க் போன்றவர்கள்லாம் வந்து ஏற்கனவே ஹேக் செய்யப்படும், இது வந்து பெரிய விஷயமே கிடையாது அப்படின்றா சொல்லப்படுது. இந்த இவிஎம் மிஷினில் ஒரு சீர்திருத்தம்ன்றது இன்றைக்கு ஒரு அவசியமாகவே பார்க்கப்படணும். இதற்கான முயற்சிகளாக நம்ம எடுக்க வேண்டும்.
நிச்சயமா அந்த இவிஎம் பொறுத்த வரைக்கும் பல நாடுகள் கைவிட்டிருக்காங்க. பல மாநிலங்கள் அமெரிக்காவிலேயே அது குளறுபடி 2020 வந்ததுனால அவங்களே கைவிட்டுட்டு திரும்ப வாக்குச்சீட்டு அப்படிங்கிற பழைய பேலட் பேப்பர் அப்படிங்கிற நடைமுறைக்கு போயிருக்காங்க.
சீட்டு முறைக்கு வரும்
நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு 100 கோடி வாக்காளர்கள் இன்னைக்கு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே 6 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அது நடைமுறைக்கு சிரமமானது என்று சொல்லி நாம் விழிப்போடு இருப்பது தான் இதை சரி செய்வதற்கான ஒரே வழி. இப்போ ஒவ்வொரு பூத்துலையுமே நீங்கள் மகாராஷ்டிராவில் எதிர்கட்சிகள் எவ்வளவு விழிப்போடு இருந்தும் அதை மீறி ஒரு 8% வாக்குகள், 76 லட்சம் வாக்குகள் சேர்க்கப்பட்டது என்று பார்க்கும்போது அங்கே தேர்தல் ஆணையம் நடுநிலையாக இல்லை என்கிற ஒரு பேச்சு வந்ததுனால தான் இன்னைக்கு தேர்தல் சீர்திருத்தம் மக்களுக்கு திரும்ப நம்பிக்கை கொண்டு வரணுங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
கேள்வி
ஆனால் அதே சமயத்தில் இந்த ஸ்விட்சிங் ஆஃப் இவிஎம்ஸ்னு ஒன்று நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த பெட்டி வாக்களிக்கப்பட்டதோ அந்த பெட்டியை தூக்கி வச்சுட்டு இன்னொரு பெட்டி புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்கிறது தான் மகாராஷ்டிராவில் நடந்திருக்கும்.
பிரச்சனை
ஏன்னா மக்கள் அளித்த வாக்குகளை விட கூடுதல் வாக்குகளை போட்ட மிஷின்களை அங்கே வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் மகாராஷ்டிராவில் குற்றச்சாட்டு. அதுதான் எதிர்கட்சிகள் இன்றைக்கு ஒரு கோரிக்கையை தேர்தல் ஆணையத்துக்கு வைத்திருக்கிறார்கள். அதற்கு எதிர்கட்சி தலைவரே சொல்லி அவங்க பதிலளிக்க போறதில்லை, ஏன்னா அவங்க தவறு செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து அவர்கள் மட்டுமல்ல, இவர் உத்தவ் தாக்கரே எல்லாருமே அந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை முதலில் எப்படி சரி செய்வது? இந்த தேர்தல் ஆணையத்துடைய நடுநிலைத்தன்மையை குறைந்தபட்சம் எல்லா கட்சிக்கும் நான் பொதுவாக இருப்பேங்கிற தன்மையை கொண்டு வருவதே இன்னைக்கு நம்முடைய மக்களாட்சியை மீட்கக்கூடிய முதல் படியாக இருக்கும், முதல் செயலாக இருக்கும் என்று தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது இவிஎம் கண்காணிக்கிறது, இவிஎம் மாற்றாமல் இருக்க, பெட்டி மாற்றாமல் இருக்கிறது. இப்போ பெட்டியை, அதாவது இப்போ போலீஸை திருடுற மாதிரியான ஒரு கதை தான் மகாராஷ்டிராவில் நடந்தது. அந்த ஆமாம், வேலியை பயிர மேயிறது மாதிரியான ஒரு விஷயந்தான் மகாராஷ்டிராவில் நடந்தது.
வேலியே பயிரை மேய்ந்த கதை தான்.
இந்த விஷயம் ரிப்பீட் ஆகாமல் மக்களும் கண்காணிப்பாக இருக்க வேண்டும், கட்சிகளும் கண்காணிப்பாக இருக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் இது போன்ற மோசடிகளுக்கு துணை போகாமல் தங்களுடைய அதிகாரிகளை மக்களுக்காக செயல்படக்கூடியவர்களாக வைத்திருந்தாலே நம்முடைய தேர்தல் முறையில் மீண்டும் முழுமையான நம்பிக்கை வந்துவிடும். இவிஎம் என்பதை ஒட்டுமொத்தமாக வாக்குச்சீட்டுகளாக மாற்றுவது என்பது நடைமுறையில் எப்படி சாத்தியம் என்பது இன்றைக்கு நமக்கு தெளிவில்லாததாக இருக்கிறது.
இன்னும் என்ன ஒரு சீர்திருத்தம் முக்கியமாக பண்ணணும்னு ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் விரும்புகிறீங்க?
இல்லை, முதல்ல இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை, குறைந்தபட்சம் எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், தலைமை நீதிபதி என்று 3 பேர் சேர்ந்து தேர்தல் ஆணையரை, இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்கிற முறை என்பது இந்தியாவில் ஒரு நம்பகமான முறையாக இருந்து கொண்டிருந்தது. அது உச்ச நீதிமன்றமும் அதை தான் வலியுறுத்தி இருக்கிறது. அப்போ ஒரு நியூட்ராலிட்டி இருக்கும். ஒன்று ஆளும் தரப்பு, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் தரப்பு, நடுவில் இருக்கிறது ஜுடிஷியரி தரப்பு, இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தரப்பு, அது பார்லிமெண்ட் தரப்பு அல்லது மக்கள் பிரதிநிதித்துவ தரப்பு அப்படின்னு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அந்த 3 அலகுகளும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை இந்தியாவுடைய தலைமை, ஏன்னா அவ்வளோ முக்கியமான பொறுப்பு, அதில் எக்கச்சக்கமான மக்களுடைய பொறுப்பு அவர் மீது சுமத்தப்படுகிறது. அந்த முறையை குறைந்தபட்சம் கொண்டு வந்து விட்டாலே ஓரளவுக்கு மக்களுக்கான நம்பிக்கை மெல்ல மெல்ல திரும்பிவிடும். அந்த நம்பிக்கையை முழுமையாக மக்கள் இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்முடைய மக்களாட்சியை நாம் இட்டு சென்று விடக்கூடாது என்பது. அதே போல் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்பது இன்றைக்கு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சென்னையில் கூட்டியிருக்கிறார்கள்.
இன்றைக்கி போடுறாங்க.
இன்னும் 3 மாநில முதலமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், ஒடிசா உட்பட பல மாநிலங்களிலிருந்து அந்த ஃபேர் டீலிமிட்டேஷனை செய்வதும் இன்றைக்கு மிக முக்கியமான, அதன் மூலமாக மக்களுக்கு இந்த மக்களாட்சியில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை நாம் மீண்டும் உறுதி செய்ய வேண்டிய ஒரு பெரும் கடப்பாடு நம்ம ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு செய்தியாளர்களுக்கும், மக்கள் பிரதிநிதிகளுக்கும் எல்லோருக்குமே இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
20 பிரதிநிதிகள் வரைக்கும் வந்திருக்காங்க. குடிமகன் தகவலை மிகவும் தெளிவாக எங்களை பதிவு செய்யுங்க. மிக்க நன்றி சார்.
நிச்சயம், நிச்சயம்.